கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இது வரைக்கும் அடியனையும் பிள்ளைகளையும் பத்திரமாய் பாதுகாத்தார். உங்களையும் எல்லாரையும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து இது வரைக்கும் நடத்தி வருகிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் மகா பெரியவர். ஆனால் அவர் நம்ம ஏழைகளாகிய மனுஷ பிறவியாகிய நம்மளை நினச்சிருக்கிறதே அது ஒரு நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். அப்போது இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறது இச்சை, பாவம், இச்சை, தாவீது ராஜா, தாவீது ராஜா சம்மந்தப்பட்டது. இப்போது உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் சுபாவப்படி அந்த மனுஷன் பொல்லாதவன்னா பக்கத்தில் உள்ளவங்க, அவரை அறிஞ்சவங்க எல்லாம் அந்த மனுஷனுக்கு சாபம் சொல்லுவாங்க. அப்போது நல்ல மனுஷன்னா அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் சொல்லுவாங்க. இப்போது கொஞ்சம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த பிள்ளைகள், முந்தைய பிள்ளை பிள்ளைகள்லாம் வேலைக்கு போகும், வ வயல் வேலைக்கு, அவரவர் விளைகளில் தோட்டங்களில் உள்ள வேலைக்கு போகும். பெரிய ஆட்களும் வேலைக்கு போவாங்க. அப்படி இந்த கிரா கிராமங்களில் வயல் விளைகள் தோட்டங்களில் உள்ள வேலை தான் பிரதானம். அந்த சமயம்ல யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் அரசாங்க வேலை பார்ப்பாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது ஒரு ஒருத்தர் மரம் வெட்டும்போது ஒரு கொப்பு விழுந்து ஒரு பிள்ளை இறந்து போகும். அப்போ திருப்பி அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அரசாங்க முறைப்படி செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்துட்டு அடக்கம் பண்ணாங்க. அப்போ இதெல்லாம் கழிஞ்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிஞ்சு இவர் வந்து வீட்டுக்கு முன்னால் சும்மா படுத்திருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் நின்ன மரத்தில் வந்து ஒரு கொப்பு முறிஞ்சு அவர் மேலே விழுந்து அவர் இறந்து போனார். அப்போது ஒரு பாவம் வந்து ஒரு மனுஷனை விடாது. ஒரு குற்றம் செய்திருந்தால் அது பழி வாங்கும். இப்போ வந்து நிறைய பழிக்கு பழி கொலைகள் நடக்குது. அது இந்த ஒரு ஒருத்தன் ஒரு குற்றம் செய்தாலோ இல்லை யாரையோ அம்மாவை பரியாசம் பண்ணால், தங்கச்சியை பரியாசம் பண்ணால், வீண் வார்த்தை சொன்னால், இப்படி அருவருப்பாக பேசினா எங்களுக்கு அதெல்லாம் தாங்க முடியலைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொல்றாங்க. சிலர் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னவாவது ஒரு வார்த்தை சொல்லும்போது, சீட்டு கழிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லும்போது, அந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளுக்கும் சின்ன சின்ன காரியங்களுக்கும் இப்போ வந்து கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ நிறைய பழிக்கு பழி கொலைகள்லாம் நடக்குது. அதை போல் இந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது, இந்த பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அந்த பிள்ளைகளே கொன்று போடுவாங்க, இல்லாட்டா அவங்கள சம்மந்தமாக உள்ளவங்கள கொன்று போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய கொலைகள் நடக்குது. அதை போல் ஒருத்தனுக்கு புருஷன் ஒருத்தனுக்கு பெஞ்சாதியாக கூப்பிட்டு போனான்னா அந்த அந்த ஆள் வந்து இவளையும் கொல்லும், அந்த கூட்டு போனவனையும் கொல்லும். அந்த மாதிரி நடக்கு. சில நேரம் ஒய்ஃபை மட்டும் கொல்லுவான். அந்த மாதிரி நடக்கு. அந்த மாதிரி ஒரு குற்றங்கள்னாலேயும் நிறைய இந்த மாதிரி கொலைகள் நடக்குது. அப்போது யாத்திராகமம் இருபது பதினேழில் பிறன் மனைவியை இச்சையாதிருப்பாயாக, இது நமக்கு கற்பனை. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. அப்போ பிறனுக்குள்ள பிறன் மனைவியை இச்சையாதிருப்பாயாக, இது வந்து நமக்கு ஒரு பிரதான கற்பனை. மத்தேயு அஞ்சு இருபத்தெட்டில் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட உபச்சாரம் செய்தாயிற்று. இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அப்போ இச்சையோட ஒரு பொண்ணை பார்க்க கூட கூடாது. அதை போல் ஒரு பொண்ணும் ஒரு ஆம்பளையை பார்க்கக்கூடாது, அடுத்தவன் பெஞ்சாதியை பார்க்கக்கூடாது, அடுத்தவளுக்கு புருஷனை பார்க்கக்கூடாது, அவங்கள இச்சிக்கக்கூடாது. அதெல்லாம் பெரிய பாவத்தில் வந்து சேரும். அது வந்து தண்டனைக்குரிய குற்றமாக வந்து சேரும். அப்போது சாமு சா தாவீது ராஜா இவர் வந்து யுத்தத்துக்கு போன போகிற காலங்களில் யுத்தத்துக்கு போகாமல் ஒரு வீட்டில் இருந்தார். அப்போ தட்டில் உலாவும்போது ஒரு பெண்ணு வந்து ஸ்நானம் பண்ணதை கண்டு அவளை கூட்டுவாங்கன்னு சொல்லி அவளை நாசப்படுத்திடுவார். திருப்பி அவள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாள். அது பிறகு என்ன செய்வார், அவ அவளுக்கு புருஷன் வந்து இவர்கிட்ட வேலை பார்க்காரு. இவருக்கு ஒரு சேனாதிபதியில் ஒரு பிரதானமான ஒருத்தராக அவருக்கு உரியா. அப்போ அதை இவர் வந்து அவரை கூட்டு வந்து கடைசியில் அவள் வந்து ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லி விடுவாள், கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி விடுவாள். அப்போ இவர் உடனே உரியாவை என்கிட்ட அனுப்புன்னு யோவாபுக்கு லெட்ரு கொடுப்பாரு. உரியா வருவார். வந்தோடனே அவரை நல்லா குடிக்க வைப்பார். குடித்த பிறகும் இவர் வந்து அவர் அவருக்கு பெஞ்சாதியை பார்க்க போக மாட்டார். இவர் வந்து அவருக்கு மற்ற பட்டாளக்காரங்க கூட மற்ற சேனை ஆட்கள் கூட இவர் படுத்துக்கிடுவார். அப்போ அதுக்கு மறுநாளும் தாவீது ராஜா இவரை நல்லா குடிக்க வச்சு பார்ப்பார். அதனால் அவர் வீட்டுக்கு போக மாட்டார். அப்போது வீட்டுக்கு போகாமல் இருந்தோடனே இவர் வந்து யோவாபுக்கு ஒரு லெட்ரு எழுதி கொடுப்பாரு. அது யார் கையில்? உரியா கையில். இன்னும் கொண்டு லெட்ரு கொண்டு வர இவனை நீ மும்முரமாக எங்கேயாவது யுத்தம் நடக்கிற இடத்துல நிறுத்தி பட்டயத்தால் அவரை சாகும்படி செய்ய அப்படின்னு சொல்லி யோவாபுக்கு ஒரு லெட்டர். அப்போ அதே போல் யோவாபு என்ன செய்வார், இவரை யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல விட்டு அவர் இறந்து போவார். அப்போ அதை சொல்லி விடுவாங்க. உடனே இவ பத்சேபாள் உரியாவுக்கு மனைவி தான் தாவீது ராஜா கூட்டிகிட்டு வந்தது. அப்போ அவள் வந்து சொல்லி விடுவா. சொல்லிவிட்டு அவருக்கு அந்த துக்க நாட்கள்லாம் முடிஞ்சோடனே தாவீது ராஜா அவளை இங்கே அரண்மனையில் சேர்த்துக்கிடுவார், ஒரு மனைவியாக சேர்த்துக்கிடுவார். அப்போ அவங்க வந்து ஒரு பையனை பிரசவிப்பாங்க. அப்போ அந்த பையனை பிரசவித்தோடனே தாவி ஒரு குமாரனை பெற்றால் பதினொன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் தாவீது செய்த இந்த காரியமும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாக இருந்தது. அப்போது இவர் ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டு அவளுக்கு புருஷனையே கொன்னுட்டு இப்போ அவளை இங்கே கூப்பிட்டியாச்சு. அப்போ இந்த உரியாவும் உரியாக்க அப்போ இவ வந்து நல்ல அழகு, தாவீது ராஜாக்கு பெஞ்சாது மாதிரி எல்லாருமே அழகு தான், தாவீது ராஜா அழகு தான். ஆனாலும் பத்சேபாள் மேலே கண் வச்சு அவளை வந்து இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். அப்போது ஒரு ஒரு பெ அழகான பெண்ணு, அது யார்? உரியாவுக்கு மனைவி. அவர் வந்து அங்கே பட்ட அந்த யுத்தம் நடக்க நேரம் வீட்டுக்கு வந்த பிறகும் அந்த பெண்ணை பார்க்க போகணுன்னு அவருக்கு தோணலை. அப்போ நம்ம பெஞ்ச அழகான ஒரு பெஞ்சாதி இருக்கா, நம்ம போய் எட்டி பார்த்துட்டு வருவோம், அது கூட அந்த மனுஷனுக்கு தோணலை. குடிக்க வச்ச பிறகும் போகலை. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த தொழில் தே ராஜா மேலே பக்தி, ராஜா மேலே பக்தி, தனக்கு தொழில் மேலே பக்தி, சேனாபதி யோவாபு எல்லாரையும் அவர் பெருமையாக சொல்லுவார். நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த யுத்தத்தை பற்றியும் அந்த தாவீது ராஜா யோவாபு இவங்களெல்லாம் பற்றி அவர் வந்து நல்லா சொல்லுவார். அப்போ அவர் வந்து அவருக்கு அழகான பெஞ்சாதியை அந்த உரியாவுக்கு ரசிக்க தெரியலை, அப்படி தான் நம்ம சொல்லணும். அப்போ திருப்பி இவருங்க கூட்டிகிட்டு வந்தாச்சு, ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ இது வந்து தேவன் பார்வையில் பொல்லாப்பாக இருந்ததுனால அவர் தேவன் வந்து என்ன செய்வார், ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புவார். யாரை? நாத்தான் ஒரு தீர்க்கதரிசியை தாவீதுகிட்ட அனுப்பி அவர் வந்து ஒரு கதை சொல்லார். ரெண்டு ஐஸ் ஒரு ஐஸ்வர்யானும் ஒரு ஏழையும் இருந்தான், ஒரு தரித்திரனும் இருந்தான். ஐஸ்வர்யான்ட்டு நிறைய ஆடு மாடு இருந்துச்சு. ஆனால் தரித்திரன்ட்ட ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி தான் இருந்துச்சு. அது அவனுக்கு மகளை போல் அவனுக்கு ஆகாரத்தை சாப்பிட்டு அவனுக்கு மடியில் படுத்து அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போது இந்த ஐஸ்வர்யான் வீட்டுக்கு ஒரு வழிப்போக்கன் வந்தான். அப்போ அவனுக்கு சமையல் பண்ண இவனுக்கு ஆட்டு மந்தையிலேருந்து ஒரு ஆடு எடுக்காமல் அந்த ஏழைக்கு உள்ள அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து சமையல் பண்ணி கொடுத்துட்டான் அப்படின்ட்டு சொ சொல்லுவார். சொன்னோன்னா தாவீது ராஜாவுக்கு நல்ல கோபம் வந்துடும். சொன்னோன்னே அந்த தாவீது ராஜா ஒன்று என்ன சொல்லுவாருன்னா, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன், இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலு தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்போ இவர் செய்த பாவம், இவர் செய்த குற்றம் வந்து தேவ சமூகத்தில் பெரிய பாவமாக்கும். தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி இல்லை. ஒரு ஒரு மனுஷன் ரத்தம் சிந்தினான்னா ரத்தம் சிந்தினவனுடைய ரத்தத்தினாலே ஒழிய, இப்போ உரியாவுக்கு ரத்தத்தை சிந்தியாச்சு, அவருக்கு ரத்தம் யாரால சிந்தப்பட்டதோ, இப்போ தாவீது ராஜா தான் அதுக்கு மூல காரணம். அவருக்கு ரத்தத்தினாலே அன்றி தேசத்திலே சிந்துண்ட ரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி இல்லைன்னு சொல்லுவார். அப்போ இங்கே வந்து அப்போ இவர் ரத்தம் சிந்தினால இவருக்கு அது பாவம், இவருக்கு ரத்தம் சிந்தப்படணும், அதுதான் முறை, அதுதான் வந்து சட்டம், நியாயப்பிரமாணம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆண்டவர் வந்து நாத்தான்கிட்ட சொல்லுவார். நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்கும்படி செய்தார். அப்போ இந்த பாவத்தினால உள்ள தண்டனையோ சாபமோ தாவீதுக்கு வராதபடிக்கு இவங்க இவர் என்ன செய்தாங்க, தேவன் வந்து அதை மாற்றி விட்டுட்டாரு. தாவீது ராஜாவை அவ்வளவுக்கு சிநேகிச்சதுனால அவன் என்ன வேணாலும் என்கிட்ட கேட்டால் நான் கொடுத்துருப்பேனே, ஏன் இப்படி செய்தான், சத்துருக்கள் தூசிக்கும்படியாக காரணம் ஆயிட்டானேன்னு சொல்லி ஆண்டவருக்கு சங்கடம். அப்போ அது வந்து இந்த நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்கும்படி செய்தார். அப்போ தாவீது ராஜாவுக்கு பாவத்தை ஆண்டவர் வந்து நீக்கிட்டார். ரத்த ரத்தம் சிந்தி உண்டான பாவம், அதுக்கு வந்து பலி கிடையாது. ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் கொன்னா இவனை கொல்லணும், அதுதான் நியாயப்பிரமாணம். அப்போ அந்த சாபம் வந்து அந்த பாவம் வந்து தாவீது ராஜாவுக்கு மேலே வராதபடிக்கு தேவன் நீங்கும்படி செய்தார். அப்போ கர்த்தருடைய சத்துருக்கள் நீ தூஷிக்க நீ காரணமாக இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும்னு சொல்லார். அப்போது க கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார். அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது. தாவீது ராஜா ஒரு வார்த்தை சொல்லுவார், ஆறாவது அதிகாரம் இந்த பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லார். அப்போது உரியாவுக்காக இந்த ஆட்டுக்குட்டி உரியா உரியாவுக்காக நாலு தனை திரும்ப செலுத்த வேணும்னு சொல்லுது யார்? தாவீது ராஜா சொல்லார். அப்போது அது சொன்னோடனே நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன்னு சொல்லும்போது தாவ நாத்தான் சொல்லார் தாவீது நோக்கி, நீ சாகாதபடிக்கு இந்த பாவம் உன் மேலே வராதபடிக்கு நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்கும்படி செய்தார். ஆனால் இவருக்கு வாயிலேருந்து வந்திருக்கு, அவன் எங்க அவன் அவன் கொடுத்ததுக்கு நாலு தனை இவன் என்ன செய்யணும், திருப்பி கொடுக்கணும். அப்போ அந்த நாலு தனையே தாவீது ராஜா கிட்ட இருந்து ஆண்டவர் எடுப்பார். அது எப்படி, அதை தான் சொல்லித்தரேன். அப்போ என்ன ஆகுமோ முப்பத்தஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில், ரத்தம் சிந்தினவனுடைய இரத்தத்தினாலே ஒழிய வேறொன்றினாலும் பா தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி இல்லை. தேவன் தாவீது ராஜாவை பாவம் நீங்க செய்து காப்பாற்றினார். தாவீது ராஜா போன இடத்துலலாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்னு இருக்குது. அப்போ யுத்தத்துக்கு அங்கங்கே போகும்போது இவர் மேலே ஒரு போரல் கிடையாது. அவ்வளவு யுத்தம் நடத்தியிருக்காரு. இவருக்கு ஒரு காயம்பட்டதாவோ ரத்தம் வந்ததாவோ தாவீது ராஜாக்கு ரத்தம் சிந்தினதாவோ பைபிளில் இல்லவே இல்லை. அவ்வளவுக்கு ஆண்டவர் அவளை அவரை பாதுகாத்திருக்காரு. அப்போ உன் பாவம் செய்யும்படி காப்பா உன் பாவம் நீங்க செய்து காப்பாற்றினார். நாலு தனை திரும்ப செலுத்தணும்னு சொல்லார்ல, அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒன்று, உரியாவின் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார், அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது. அப்போது முதல்ல நாலத்தனைன்னு சொல்கிறார்ல, அதில் நம்பர் ஒன் யார்? பத்சேபாளுக்கும் தாவீது ராஜாவுக்கும் பிறந்த அந்த பிள்ளை, அதை ஆண்டவர் அடிச்சிட்டாரு. அப்போ அது பத்தொன்பதாம் வசனத்தில் பிள்ளை செத்து போயிட்டுன்னு இருக்கு. அப்போ அந்த பிள்ளை செத்து போச்சு, அந்த பிள்ளைய ஆண்டவர் அடித்தாச்சு, அது செத்து போச்சு. ரெண்டாவது பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், அம்னோன் ஒருவனே செத்தான். ரெண்டு சாமுவேல் மூணு ரெண்டில் அகினோவாம் இடத்தில் பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன். இந்த முதல் செத்த பிள்ளை வந்து பத்சேபாளுக்கும் தாவீது ராஜாவுக்கும் பிறந்த முத பிள்ளை.
ரெண்டாவது பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், அம்னோன் ஒருவனே செத்தான். அப்போ அந்த அம்னோன் அம் இந்த சம்பவங்கள்லாம் சொல்ல போனால் நிறைய வந்துடும், அது மணிக்கூர் கணக்காக பேசணும். அப்போ இப்போ இன்னைக்கு தேவைக்குள்ள மட்டும் நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். அப்போ அகினோவாமிடத்தில் பிறந்த அம்னோன் அவருக்கு முதல் பிறந்தவன். முதல் செத்தது வந்து பத்சேபாளுக்கும் தாவீது ராஜாவுக்கும் பிறந்த முதல் பிள்ளை. ரெண்டாவது மரணம் அம்னோன் ஒருவனை செத்தான். ரெண்டு சாமுவேல் மூணு ரெண்டில் அகினோவாமிடத்தில் பிறந்த அம்னோன் அவனுக்கு முதல் பிறந்தவன், முதல் பிள்ளை. தலை பிள்ளையும் செத்து போச்சு. அப்போ ரெண்டு பலியாச்சு, நாலு தனியாக கொடுக்கணும்ல, இப்போ ரெண்டு கொடுத்தாச்சு. மூணாவது ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் கர்வாலி மரத்தின் நடுவிலே உயிரோடே தொங்குகையில், அப்சலோம் உயிரோடே தொங்குகையில் மூன்று வல்லையங்களை யோவாப் எடுத்து கொண்டு போய் அவன் நெஞ்சில் குத்தி அவனுக்கு ஆட்கள்லாம் சேர்ந்து அவனை அடித்து கொண்டு போடுவாங்க. யாரை? அப்சலோமை. அப்போ இந்த அப்சலோமும் யாருக்கு மகன்? தாவீது ராஜாக்கு மகன். இவன் எப்படிப்பட்டவன் சொன்னால், இஸ்ரவேல ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தஞ்சாம் வசனத்தில் இருக்குது, இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. அப்போ வந்து அவனை போல அவன் அவன் அழகுள்ளவன், மெச்சிக்கொள்ளப்பட்டவன், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை அவனுக்கு ஒரு பழுதும் இல்லையா. அப்போ மூணாவது மூணாவது நாலு தனியாக திரும்ப கொடுக்கணும்ல, மூணாவது யார்? அப்சலோம். அப்சலோம் எப்படிப்பட்டவன்? அழகுள்ளவன், ஒரு பழுதும் இல்லாதவன். நாலாவது ஒன்று ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் வசனம், பெனோயா பெனாயா அதோனியாவை கொன்று போட்டான். தாவீது ராஜாவுக்கு பின் ஆகித்திற்கு பிறந்த அதோனியா. அப்போ தாவீது ராஜா தாவீது ராஜாவுக்கு பிறகு தாவீது ராஜாவுக்கு பிறகு தான் இவன் சாகுறான். ஆனால் அந்த சம்பந்தமாக உள்ள அந்த பலி தான் நாலு தனியாக திருப்ப கொடுக்கணும்னு சொல்லார்ல, இவன் நாலாவது, அதோனியா வந்து நாலாவது. இப்போ ஆகியத்திற்கு பிறந்த அதோனியா ரொம்ப அவன் யார்? ஒன்று ராஜாக்கள் ஒன்று ஆறில் மிகவும் அழகுள்ளவன். அப்சலோமுக்கு பின் அவனுடைய தாய் அவனை பெற்றாள். இப்போ அப்சலோமுக்கு அம்மா வந்து மாக்காள்னா என்ன வரும்? அப்போ இது ஆகித்திற்கு பிறந்த அதோனியா. ஆகித்துன்னா ஒருவேளை அப்சலோமுக்கு இவன் இளையவனாக இருக்கலாம், ஆனால் அப்சலோமு போல அழகு. அப்போது ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு ஆறில் இவன் இவன் நாலாவது, அதோனியா வந்து நாலாவது நாலாவது அவனை பெனோயா அந்த பெனாயா அதோனியாவை கொன்று போட்டான். அப்போ நாலு, ஒன்று பத்சேபாளுக்கும் தாவீது ராஜாக்கும் பிறந்த பிள்ளை, ரெண்டாவது அம்னோன் முதற் பேரானவன், மூணாவது அப்சலோம் மிகவும் அழகுள்ளவன் ஒரு பழுதும் இல்லாதவன், நாலாவது அதோ அதோனியா. அதோனியாவும் தாவீது ராஜாக்கு மகன், இவரும் அழகானவர். அப்போ இவ்வளோ நாலு பலி, நாலு தனியாக திரும்ப கொடுக்கணும்னு தாவீது ராஜா சொன்னார்ல, அப்போ நாலு தனியாக அவருக்கு பிள்ளை இல்லை, அவருக்கு ரத்தம் சிந்தாமல் அவருக்கு பிள்ளைகளுக்கு ரத்தத்தை ஆண்டவர் சிந்த வச்சு தாவீது ராஜாக்கு பாவம் முழுசையும் நீக்கப்பட்டார். அப்போது ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு ஆறில் ஆட்டுக்குட்டிக்காக நாலு தனே ரத்தம் சிந்தினவனுடைய ரத்தமே பாவ நிவர்த்தி. அப்போது ரத்தம் சிந்தினவனுடைய ரத்தமே பாவ நிவர்த்தி செய்யும். ஆட்டுக்குட்டி நாலு தனியாக ஆட்டுக்குட்டியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லார். ஆனால் தேவன் வந்து தாவீது ராஜாவை காப்பாற்றி விட்டுட்டாரு. தாவீது ராஜாவை ரத்தம் சிந்த வைக்கல. ஆனால் அவருக்கு பிள்ளைகள் நாலு பேர், நாலு நாலு விசேஷமான பிள்ளைகள் போச்சு. அப்போ அது போனாலும் அந்த ஒரு குற்றம் செய்தது தாவீது ராஜாவுக்கு வந்த இச்சையில் அவருக்கு பிள்ளைகள் என்ன நாலு விசேஷமான பிள்ளைகள் போச்சு. அப்போது ஒரு ஒரு மனுஷன் தேவையில்லாத பாவங்களில் தலையிடும்போது அவங்க பிள்ளைகள், இப்போ நம்ம இந்த செய்திகள்லாம் பார்க்கோம், இவ்வளோ பொண்ணுகள் பொம்பளைகள் புருஷனை விட்டுட்டு எங்கேயோ போகுது, அந்த பிள்ளைகள் படுக பாடு, பிள்ளைகளை யார் கவனிப்பா? இப்படிப்பட்ட பொம்பளைகளுக்கு பிள்ளைகளை சிலர் பார்க்கவும் மாட்டாங்க. அவ அவளுக்கு பிள்ளைகளை நாங்கள் என்ன பார்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிவங்கள நானே கேட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு உங்கள் நீங்கள் குற்றம் செய்வீங்க, ஆனால் அந்த பிள்ளைகள் பாடுபடும். அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது. நம்ம வந்து நம்ம செய்த குற்றம் தேவ சமூகத்தில் கழுப்ப இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். தேவ ஆனால் அந்த இந்த ரத்தம் சிந்தனோண்டே ரத்தம் சிந்தனோன்னு இருக்குது. ஆனால் தேவன் தாவீது ராஜாவை காப்பாற்றினார். நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்கும்படி செய்தார். அப்போ ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு பதிமூணில் தாவீதின் ஜீவனை தேவன் காத்தார். அப்போ இது எதுக்கு? அவர் வந்து நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான். தாவீது ராஜா நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான் ஆனதுனால அவர் செய்த குற்றங்களுக்கு அவருக்கு பிள்ளைகளை பலியாக எடுத்து அவர் செய்த மாம்ச இச்சையினால் நாலு பிள்ளைகள் போச்சு. அப்போது இந்த மாதிரி இந்த நம்மளும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது இந்த மாதிரி குற்றங்கள் வரும்போது நம்ம பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரும், குடும்பத்தாருக்கு பாதிப்பு வரும். பழைய ஏற்பாட்டு காலத்துலேருந்தே பார்த்தோன்னா குற்றம் செய்கிறது ஒரு ஆளாக இருக்கும், தண்டனை அனுபவிக்கிறது வேறு யாரோ இருக்கும். குற்றம் செய்யறது ஒருத்தனாக இருக்கும், தண்டனை அனுபவிக்கிறது இருபதாயிரம் இருபத்தையாயிரம் பேர் அந்த மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் உலகத்தில் ஆதி காலத்துலேருந்தே நடக்குது. அப்போ நம்ம செய்கிற குற்றங்களினாலே யாரோ சாகக்கூடாது, யாருக்கோ தண்டனை வரக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும். தாவீது ராஜாவை நித்திய ஜீவனுக்கு வேண்டி தேவன் பாதுகாத்து அவருக்கு பாவமெல்லாம் நீங்கும்படி செய்தார். அதுபோல் நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்ம தெய்வ சமூகத்தில் பரிசுத்தமாக இருந்து, பாவம் இல்லாமல் இருந்து, குற்றம் இல்லாமல் இருந்து தேவ ராஜ்யத்துக்கு போகணும், நம்ம நித்திய ஜீவனுக்கு போகணும், அநேகரை நித்திய ஜீவனுக்கு வழி நடத்தணும். அதுக்கு இந்த பைபிளில் உள்ள வசனங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து நித்திய ஜீவனுக்கு போகணும்னு சொன்னால் பைபிள் வாசிக்கணும். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வர எவ்வளவு உங்களுக்கு வாசிக்க முடியுமோ ஒவ்வொரு நாளும் அதை வாசித்து முடிச்சிடணும். கண்டினியூ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அஞ்சு மாதமோ டைம் எடுத்து அதை அவ்வளோத்தையும் படித்து முடிக்கணும். ஒன்று ரெண்டு தடவை படிக்கும்போது ஒன்றும் தெரியாது, அது பிறகு நமக்கு கொஞ்சம் புரிஞ்ச போல் இருக்கும். பிறகு திருப்பி திருப்பி படிக்கும்போது நமக்கு பைபிளில் நல்ல நிறைய காரியங்கள் ஆவியானவரே சொல்லி தருவார். அந்த மாதிரி இருக்கும். அப்படி நல்ல பைபிள் வாசிக்கணும்.
நல்ல ஜெபம் பண்ணணும், நல்ல தான தர்மம் பண்ணணும். பண்ணி நம்ம நித்திய ஜீவனுக்கு நம்மளும் போகணும், மற்றவங்களையும் நம்ம வழி நடத்தணும். தேவன் தாமே Behold I bring life eternal Bible, இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். இந்த வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜீவனையும் கர்த்தர் பாதுகாப்பாராக. நம்முடைய பிள்ளைகள் ஜீவன், குடும்பத்தார், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருடைய ஜீவனையும் கர்த்தர் தாமே பாதுகாப்பாராக. நித்திய ஜீவனுக்கு வழி நடத்துவாராக. ஆமென்.